இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சிரியாவின் இராணுவ தலைமையகம் மீது குண்டு வீசி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியீடு. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான இந்திய மத்திய அரசு தமிழக கடற்றொழிலாளர்களை பாதுகாக்கத் தவறிவிட்டது என தமிழக முதல்வர் ஸ்டாலின் கருத்து. கனடா பொதுப் பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி விடுதலைப் புலிகள் இயக்க உறுப்பினருக்கு குடியுரிமை பெறுவதற்கு ஆதரவளித்ததாக குற்றச்சாட்டு. அனுர அரசின் பொருளாதார கொள்கை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விமர்சனம். பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு எதிரான பிடியாணையை இரத்து செய்ய வேண்டும் என்ற இஸ்ரேலின் கோரிக்கையை சர்வதேச நீதிமன்றம் நிராகரிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேல் சிரியா மீது நடத்தி வரும் தாக்குதல்கள் மீண்டும் சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளன. சமீபத்தில் சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் அமைந்துள்ள இராணுவ தலைமையகம் மீது இஸ்ரேல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. முன்னதாக கடந்த ஆண்டு டிசம்பரில் பாஷர் அல் ஆசத்தின் ஆட்சி முஸ்லிம் கிளர்ச்சியாளர்களால் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதாகவும் ஆசத் ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்றதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. அதன் பின்னர் ஹயத் தஹிர் அல் ஷியாம் சிரியாவின் ஜனாதிபதியாக பதவியேற்றார். இந்நிலையில் ஆசத்தின் ஆதரவாளர்கள் நாட்டிற்குள் கிளர்ச்சி நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இஸ்ரேல் சிரியாவில் உள்ள த்ரூஸ் இன மக்களுக்கு ஆதரவாக செயல்படுவதையும் இஸ்ரேல் எதிர்ப்பு பயங்கரவாதிகள் மற்றும் அரசுக்கு எதிரான குழுக்களால் பாதிக்கப்படும் ஸ்வேய்தா மாகாணத்தில் தங்களின் அதிகாரத்தை வளர்க்க விரும்புவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனால்தான் இஸ்ரேல் இராணுவம் நேரடியாக தலையிட்டு தாக்குதல்களை முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சிரியா தகவல் அமைச்சர் ஹம்சா அல் முஸ்தபா வெளியிட்டுள்ள அறிக்கையில், இஸ்ரேலின் தாக்குதல் வெற்றிக்குரியதாக இல்லை என்றும் நாட்டிற்குள் ஏற்பட்டுள்ள அரசியல் மற்றும் சமூக பிரச்சினைகளிலிருந்து இஸ்ரேல் தனது ஆதிக்கத்தை செயல்படுத்த முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஸ்வேதா மக்கள் எங்கள் நாட்டின் முக்கிய தூண்களாக இருக்கின்றனர். அவர்களும் இந்த நாட்டுக்கே சொந்தமானவர்கள் என வலியுறுத்தினார். இந்த தாக்குதல்களில் கடந்த நான்கு நாட்களில் மட்டும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என்பது இந்த நெருக்கடியின் தீவிரத்தை காட்டுகிறது. தமிழக கடற்றொழிலாளர்களின் பாதுகாப்பில் இந்திய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்துள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான மத்திய அரசு மீனவர்களின் பாதுகாப்பு குறித்து கண்டுகொள்ளாத நிலை இருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலளித்துள்ள பாரதிய ஜனதா கட்சியின் பேச்சாளர் நாராயண் திருப்பதி, இலங்கை மற்றும் இந்திய தமிழ் கடற்றொழிலாளர்களுடன் ஏற்கனவே பல்வேறு சுற்றுப் பேச்சுவார்த்தைகள் நடத்தியதாகவும் அவர்களுடன் நேரடி கலந்துரையாடல் இல்லாமல் நிலைமைக்கு தீர்வு கிடைக்க முடியாது எனவும் கூறினார். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு மத்திய காங்கிரஸ் அரசும் தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகமும் ஆட்சியில் இருந்தபோது கச்சத்தீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து பல ஆண்டுகள் ஆட்சி செய்ததையும் நினைவுபடுத்தி அதற்கான நடவடிக்கைகளை அந்த காலத்திலேயே எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்தார். இதேவேளை கச்சத்தீவை மீட்டெடுப்பதே சர்வதேச கடற்றொழில் பிரச்சினைக்கு தீர்வாக இருக்காது என கடல்சார் மற்றும் ராஜதந்திர நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்திய கடல்களில் மீன் வளங்கள் குறைவடைந்து வருவதால் இந்திய மீனவர்கள் இலங்கை கடல் எல்லைகளை மீறி நுழைய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்கு பதிலாக இலங்கையுடன் நீண்டகால மீன்பிடி உரிமை ஒப்பந்தங்களை மேற்கொள்வது போன்ற ராஜதந்திர வழிகளை இந்திய அரசு பரிசீலிக்க வேண்டுமென நிபுணர்கள் பரிந்துரைத்துள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி விடுதலைப் புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு குடியுரிமை பெறுவதற்கு ஆதரவளித்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இலங்கையின் முன்னாள் விடுதலைப் புலிகள் உறுப்பினரான செந்தூரன் செல்வகுமார் என்பவருக்கான கனடிய குடியுரிமை விண்ணப்பத்தை ஆதரித்து ஹரி ஆனந்த சங்கரி இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டுகளில் கனடா எல்லை சேவைகள் நிறுவனத்திற்கு இரண்டு கடிதங்களை அனுப்பியதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல்களை வெளியிட்டுள்ளன. அப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஹரி ஆனந்த சங்கரி இந்த கடிதங்களை அனுப்பியதாக கூறப்படுகிறது. அந்த நபருக்கு விடுதலைப் புலிகளுடன் நேரடி தொடர்புகள் உள்ளதாக கருதி கனடிய குடிவரவு மற்றும் குடியகல்வுத் துறையால் பலமுறை குடியுரிமை நிராகரிக்கப்பட்டுள்ளதெனவும் கூறப்படுகிறது. ஆயினும் அந்த நபரின் குடும்பம் பிரிந்து செல்லக்கூடிய நிலை உருவாகியிருப்பதாகவும் அவரது மனிதாபிமான சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு நிரந்தர குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என ஹரி ஆனந்த சங்கரி கடிதங்களில் வலியுறுத்தியிருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த நிலையில் விடுதலைப் புலிகள் இயக்கம் ஒரு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பாக இருந்ததால் கனடா அரசின் அமைச்சர் ஒருவராக ஹரி ஆனந்த சங்கரி இவ்வாறு செயற்பட்டது பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிப்பதாகவே கருதப்படுகிறது என விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இதனால் அவர் தனது அமைச்சர் பதவியை தொடர்வது குறித்து அரசியல் மட்டத்திலும் சர்ச்சைகள் ஏற்படத் தொடங்கியுள்ளது. இதற்கிடையே ஹரி ஆனந்த சங்கரியின் அலுவலகம் ஓர் அறிக்கையை வெளியிட்டு இந்த விவகாரம் தற்போது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதால் மேலதிக தகவல்கள் வழங்க இயலாது எனவும் அவர் அமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு எந்தவொரு கோரிக்கை கடிதங்களையும் அனுப்பவில்லை எனவும் தெரிவித்துள்ளது. மேலும் குழந்தை கனடாவில் வாழும் சூழலில் ஒரு குடும்பத்தின் பிரிவைத் தடுக்கும் நோக்கிலேயே அந்த கடிதங்கள் அனுப்பப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் கனேடிய பிரதமர் இதுவரை இது குறித்து எந்தொரு அதிகாரப்பூர்வ அறிக்கையையும் வெளியிடவில்லை என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் நோக்கில் சிறந்த திட்டங்களை நான் முன்னதாகவே அமுல்படுத்தியுள்ளேன் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அரசியல் பிரபல்யத்துக்காக ஏற்கப்பட்ட இணக்கப்பாடுகளை மாற்றி அமைத்தால் நாடு மீண்டும் நெருக்கடி நிலைக்குள் தள்ளப்பட வாய்ப்புள்ளது என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்தார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்தனவின் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றியபோது ரணில் விக்ரமசிங்க இந்த கருத்துக்களை வெளியிட்டார். மேலும் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டில் அரிசி தட்டுப்பாட்டை தொடர்ந்து கைச்சாத்திடப்பட்ட ரப்பர் அரிசி ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கிடையிலான நட்புறவுக்கு அடையாளமாக திகழ்வதாகவும், சீனாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்ட முதலாவது நாடாக இலங்கை வரலாற்றில் பதிவாகியுள்ளதாகவும் அவர் நினைவுபடுத்தினார். தற்போதைய அரசாங்கம் முந்தைய ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட அவசியமான திட்டங்களை முழுமையாக செயல்படுத்தினால் இலங்கையின் பொருளாதாரத்திற்கு நிலையான முன்னேற்றம் கிடைக்கக்கூடும் என நம்பிக்கை தெரிவித்த ரணில் விக்ரமசிங்க, ஆனால் அரசியல் லாபத்திற்காக அந்த திட்டங்களில் மாற்றம் ஏற்படுத்தினால் நாடு மறுபடியும் சிக்கலான சூழ்நிலையில் தள்ளப்படும் என்பதை அரசாங்கம் உணர வேண்டுமென வலியுறுத்தினார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் பாதுகாப்பு அமைச்சரும் எதிர்கொள்ளும் பிடியாணையை ரத்து செய்ய வேண்டும் என்ற இஸ்ரேலின் கோரிக்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் முற்றாக நிராகரித்துள்ளது. பாலஸ்தீன பகுதி தொடர்பான குற்றச் செயல்களை குறித்த விசாரணைகளை கைவிட வேண்டும் என்று இஸ்ரேல் மே ஒன்பதாம் திகதி முன்வைத்திருந்த விண்ணப்பத்தையும் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இஸ்ரேல் முன்வைத்த முக்கியமான வாதங்களில் ஒன்றாக, ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளில் இடம்பெறும் குற்றங்கள் தொடர்பாக சர்வதேச நீதிமன்றத்திற்கு அதிகாரம் கிடையாது என்றது. ஆனால் நீதிமன்றம் இவ்வாதத்தை மீண்டும் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பை மீண்டும் உறுதி செய்துள்ள சர்வதேச நீதிமன்றம் விசாரணைகள் தொடரும் என தெரிவித்துள்ளது. மேலும் பாலஸ்தீனம் தனது கருத்துக்களை முன்வைக்கும் உரிமை கூட இஸ்ரேலுக்கு விருப்பமில்லாத ஒன்றாக இருந்தது. இதற்கான தடையை விதிக்க வேண்டும் என்ற இஸ்ரேலின் கோரிக்கையும் சர்வதேச நீதிமன்றத்தில் நிராகரிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.